பாஸ்கா காலத்திலே வருகின்ற ஐந்தாவது ஞாயிற்றுக்கிழமையாகி இன்றைக்கு திருதூதர் பணியிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்டறிவோம்.
திருச்சபையை கூட்டி கடவுள் தங்கள் வழியாக செய்த அனைத்தையும் அறிவித்தார்கள். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினான்கு, இறை வார்த்தைகள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஏழு முடிய. அந்நாட்களில் பவுலும் பர்னபாவும் லிஸ்திரா, இக்கோனியா, அந்தியோக்கியா ஆகிய நகரங்களுக்கு திரும்பி வந்தார்கள். அங்குள்ள சீடர்களின் உள்ளத்தை அவர்கள் உறுதிப்படுத்தி, நாம் பல வேதனைகள் வழியாகவே இறையாட்சிக்கு உட்பட வேண்டும் என்று கூறி நம்பிக்கையில் நிலைத்திருக்கும்படி அவர்களை ஊக்குவித்தார்கள். அவர்கள் ஒவ்வொரு திருச்சபையிலும் மூப்பர்களை தேர்ந்தெடுத்து நோன்பிருந்து இறைவனிடம் வேண்டி தாங்கள் நம்பிக்கை கொண்டிருந்த ஆண்டவரிடம் அவர்களை ஒப்படைத்தார்கள். பின்பு பிசிதியா வழியாக பம்பிலியா வந்தார்கள். பெருகை நகரில் இறைவார்த்தையை அறிவித்த பின் அத்தாலியா வந்தார்கள். அங்கிருந்து கப்பல் ஏறி அந்தியோக்கியா வந்தார்கள். அங்குதான் அவர்கள் அருள் வழங்கும் கடவுளின் பணிக்கென்று அர்ப்பணிக்கப்பட்டார்கள். இப்போது அப்பணியை செய்து முடித்து விட்டார்கள். அவர்கள் அங்கு வந்ததும் திருச்சபையை கூட்டி கடவுள் தங்கள் வழியாக செய்த அனைத்தையும் அவர் பிற இனத்தவருக்கு நம்பிக்கை கொள்ளும் வாய்ப்பை கொடுத்ததையும் அறிவித்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
என் கடவுளே, உம்மை புகழ்ந்து ஏத்துவேன்.
ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர், எளிதில் சினம் கொள்ளாதவர், பேரன்பு கொண்டவர். ஆண்டவர் எல்லாருக்கும் நன்மை செய்பவர், தாம் உண்டாக்கிய அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டுபவர்.
என் கடவுளே, உம்மை புகழ்ந்து ஏத்துவேன்.
கடவுள் அவர்களுடைய கண்ணீர் அனைத்தையும் துடைத்து விடுவார். திருத்துதர் யோவான் எழுதிய திருவெளிபாட்டிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறைவசனங்கள் ஒன்று முதல் ஐந்து முடிய. யோவான், நான் புதியதொரு விண்ணகத்தையும் புதியதொரு மண்ணகத்தையும் கண்டேன். முன்பு இருந்த விண்ணகமும் மண்ணகமும் மறைந்துவிட்டன, கடலும் இல்லாமற் போயிற்று. அப்பொழுது புதிய எருசலேம் என்னும் திருநகர் கடவுளிடமிருந்து விண்ணகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். தன் மணமகனுக்காக தன்னையே அணி செய்து கொண்டு மணமகளைப் போல் அது ஆயத்தமாயிருந்தது. பின்பு விண்ணகத்திலிருந்து எழுந்த பெருங்குரல் ஒன்றை கேட்டேன். அது, இதோ கடவுளின் உறைவிடம் மனிதர் நடுவே உள்ளது. அவர் அவர்கள் நடுவே குடியிருப்பார். அவர்கள் அவருக்கு மக்களாயிருப்பார்கள்.
கடவுள் தாமே அவர்களோடு இருப்பார். அவரே அவர்களுடைய கடவுளாயிருப்பார். அவர்களுடைய கண்ணீர் அனைத்தையும் அவர் துடைத்து விடுவார். இனிமேல் சாவு இராது, துயரம் இராது, அழுகை இராது, துன்பம் இராது. முன்பு இருந்தவையெல்லாம் மறைந்து விட்டன என்றது. அப்பொழுது அரியணையில் வீற்றிருந்தவர், இதோ நான் அனைத்தையும் புதியது ஆக்குகின்றேன் என்று கூறினார். மேலும் இவ்வாக்குகள் நம்பத்தக்கவை, உண்மையுள்ளவை என எழுது என்றார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்னும் புதிய கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கின்றேன். நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பதிமூன்றாம் பிரிவு பிரிவு பதிமூன்றிலே வாக்குகள் முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி மூன்று முதல் பகுதி வரையும், அதன் தொடர்ச்சியாக முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து தரப்பட்டிருக்கின்றது. யூதாஸ் இறுதி ராவுணவின் அறையை விட்டு வெளியே போன பின் இயேசு, இப்போது மானிட மகன் மாட்சி பெற்றிருக்கின்றார், அவர் வழியாக கடவுளும் மாட்சி பெற்றிருக்கின்றார். கடவுள் அவர் வழியாக மாட்சி பெற்றாரானால் கடவுளும் தம் வழியாய் அவரை மாட்சிப்படுத்துவார், அதையும் உடனே செய்வார். பிள்ளைகளே, இன்னும் சிறிது காலமே உங்களோடு இருப்பேன். ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்னும் புதிய கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கின்றேன். நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள். நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு செலுத்தும் அன்பிலிருந்து நீங்கள் என் சீடர்கள் என்பதை எல்லாரும் அறிந்து கொள்வர் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கே புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சீடர்களுடைய உள்ளத்தை உறுதிப்படுத்துவதற்கு பவுலும் பர்னபாவும் பல்வேறு நகரங்களுக்கு பயணப்படுகின்றார்கள். அப்படி அவர்கள் பயணப்பட்டு சபைகளை சந்திக்கின்ற வேளையிலே அவர்களை உறுதிப்படுத்தச் சொல்லுகின்ற அந்த வாக்கு சிந்தனைக்குரியதாய் அமைந்திருக்கின்றது. பவுலும் பர்னபாவும் கூறுகின்ற வாக்கு, நாம் பல வேதனைகள் வழியாகவே இறையாட்சிக்கு உட்பட வேண்டும் என்று கூறி நம்பிக்கையிலே நிலைத்திருக்க அவர்களை உறுதிப்படுத்துகின்றார்கள்.
பல வேதனைகள் வழியாக இறையாட்சிக்கு உட்பட வேண்டும். இன்றைக்கு இறையாட்சி என்பது நமக்குடைய லட்சியமாய் அமைந்திருக்கின்றது. நாம் அடைய வேண்டிய இலக்காய் அமைந்திருக்கின்றது. அந்த இலக்கு நோக்கி பயணிக்கின்ற பொழுது பல இன்னல்கள், பல வேதனைகள் அது அனுபவிக்க வேண்டியது ஒன்றாகவே இருக்கின்றது. ஆனால் இவற்றை அனுபவிக்கின்ற யாரும், இவற்றை மனமுவந்து ஏற்றுக்கொள்ளுகின்ற யாவருமே அடுத்ததாய் நமக்கு திருவெளிப்பாட்டு நூலிலே கூறப்பட்டிருக்கின்ற வாக்கு சொல்லுகிறது, இனி அங்கு அந்த இறையாட்சி சமூகத்திலே கண்ணீர் இருக்காது, துயரம் இருக்காது, அழுகை இருக்காது, துன்பம் இருக்காது, சாவு இருக்காது, முன்பு இருந்தவையெல்லாமே மறைந்து விட்டன என்று கூறுகின்ற வாக்கை திருவெளிப்பாட்டு நூலிலே யோவான் எழுத நாம் பார்க்கின்றோம். எந்த துன்பத்தோடு, துயரத்தோடு, அழுகையோடு, வேதனையோடு, கண்ணீரோடு இறையாட்சி சமூகத்திற்காய் நாம் பயணப்பட்ட அந்த இலக்கை அடைகின்றோமோ, அந்த இலக்கை அடைந்த பின்னர் எதுவுமே இருக்காது. எத்தகைய முந்தைய நிலையினுடைய செயல்பாடுகள் யாவும் முற்றிலுமாய் மறைந்து போகும் என்பதுவே உண்மையானது என்பதைத்தான் ஆண்டவர் மிக தெளிவாக இன்றைக்கு நாம் அறிய நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். எனவே சில காலம் இவற்றை நாம் சந்திக்க வேண்டியது அவசியமானதாயிருந்தாலும் அவற்றை ஏற்றுக்கொண்டு நாம் பயணப்படுகின்ற பொழுது நிலையான பேரின்ப அந்த ராஜ்யத்திலே நாம் பங்கெடுக்க விழைகின்ற பொழுது எல்லாம் நமக்கு இனிதாய் இருக்கும் என்கின்ற இந்த சிந்தனையைத்தான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது. வாழும் காலத்திலே இன்னல்கள் எதனால் ஏற்படுகிறது, இடையூறுகள் எதனால் ஏற்படுகிறது, ஏன் துன்ப துயரங்கள் ஏற்படுகிறது என்பதை நாம் கேட்டு அறிகின்ற பொழுது மிக அற்புதமாய் நற்செய்தியிலே ஆண்டவர் அதற்கு பதில்மொழி கொடுக்கின்றார். அன்பு செய்ய விழையுங்கள், அந்த அன்பு கண்டிப்பாக உங்களை காயப்படுத்தும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதை தானே தன் வாழ்வில் அறிந்து உணர்ந்ததை அவர் சொல்லித் தருகின்றார். அன்பு ஒன்றையே ஆதாரமாய்க் கொண்டு, அதனையே அடி வேறாய்க் கொண்டு, ஆணி வேறாக கொண்டு பயணித்த அவருக்கே எத்தனை எத்தனையோ இன்னல்களும் இடர்பாடுகளும் ஏற்பட்டது. அந்த அன்பை ஒன்றையே அவர் தன்னுடைய வாழ்வினுடைய உறுதிப்பாடாய் கொண்டு அறிவித்து போதித்து பல நல்ல செயல்களை செய்த போதிலும், இவன் வேண்டாம், இவன் வேண்டாம், எங்களுக்கு பரபாசே வேண்டும் என்று ஓங்கார கூக்குரல் இட்டது என்பதை நாம் பார்க்கின்றோம். அன்பாய் தேர்ந்தெடுத்த அந்த பனிரெண்டு திருதூதர்களில் ஒருவரை முத்தமிட்டு காட்டிக் கொடுக்க, மற்றவரோ எனக்கு அவரை தெரியவே தெரியாது என்று சொல்லி மறுதலித்து நின்ற காட்சியையும் நாம் பார்க்கின்றோம். எனவே இந்த மண்ணுலகிலே அன்பு செய்து வாழ்வோருக்கு நிச்சயமாய் துன்பத்தையும் துயரத்தையும் அழுகையையும் வேதனையும் தான் இந்த சமூகம் கொடுக்கும் என்பதுதான் உண்மையும் கூட. அன்னை தெரசா செய்யாத இரக்கச் செயல்களா? எத்தனை எத்தனையோ இரக்கச் செயல்களை செய்த போதிலும் கூட அவரையும் இந்த சமூகம் அழ வைத்து வேடிக்கை பார்த்தது என்பது மற்றொரு புறமாய் அவர்களுடைய வாழ்வினுடைய அடுத்த ஒரு பக்கமாய் இருந்தது. அவர்களுடைய வரலாறு சொல்லித் தருகின்ற செய்தியாய் இருக்கின்றது. நாமும் நம்முடைய வாழ்விலே ஆண்டவர் நமக்கு கற்றுத்தந்தது போல அன்பை ஆணிவேராய் அடித்தளமாய் கொண்டு பயணிக்க விழைவோம். அதிலே வருகின்ற காயங்களையும் ஏற்றுக்கொள்ள நாம் முற்படுவோம். காரணம், நாம் அடைய வேண்டிய இலக்குக்கு பல வேதனைகள் வழியாகவே நாம் அந்த இலக்கை அடைய முடியும் என்கின்ற அந்த கூற்றின்படி நம்முடைய இலக்கு இறையாட்சியினுடைய நிலையான பேரின்ப வாழ்வு என்பதை நாம் உணர்ந்து பயணிக்க விழைவோம். அதன் வழியாக நிறை அருளை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முற்படுவோம். தொடர்ந்து இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க அழைக்கின்றேன் உங்களை அன்போடு. ஆமென்.